உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை எருக்கஞ்சேரி பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் பெரம்பூர் மேற்கு பகுதியில் செயல்வீரர், வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டத்தை பகுதி செயலாளர் எம் என் பாஸ்கரன் ஏற்பாட்டில் மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் பாரதி ராஜேஷ் தலைமையில் இளைஞர், இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் டாக்டர் பரமசிவம், தலைமை கழக பேச்சாளரும் வழக்கறிஞர் பிரிவு மாநில துணை செயலாளருமான எஸ் சிவசங்கரி, மாவட்ட செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு சிறப்புரை ஆற்றி ஆலோசனைகளை வழங்கினார்கள். இக்கூட்டத்தில் மாவட்ட, பகுதி, வட்ட நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அந்த திட்டத்திலே பக்கத்துல இருக்கவன் சொல்றான், ஏ அது என்னையா திட்டம் அப்படின்னு சொல்றான், புதுமை பெண் திட்டம். ஓ ஆ, புதுமை பெண் திட்டம் தான். உங்க அப்பா ஆரம்பிச்ச திட்டத்துக்கே ஒருத்தன் உனக்கு ப்ராம்ப்ட் பண்ண வேண்டியது இருக்கு. புதுமை பெண் திட்டம் நீ போய் விவாதிச்சு எங்க எடப்பாடியாரோட போட்டி போடுறா என்ன ஒரு அநியாயம். ரொம்ப வாய் துடுக்கான பேச்சு. உதயநிதி எல்லாம் வந்து வயதுக்கு மீறிய பேச்சு. ஏன்னா ஒரே தகுதி, கருணாநிதியுடைய பேரன், அவர் என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஆணவம். நேற்று சொல்றாரு அவர் பேட்டியில, என்ன என்ன எடப்பாடி எப்ப பார்த்தாலும் அனுபவம் அனுபவங்கிறாரு, பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிபிகேட் அவரே கொடுத்துக்கிறாரு. இந்த அந்த மாதிரி சேக்கிழார் எழுதிய ராமாயணம் இருந்தா கொண்டு வர சொல்லுங்க, நான் படிக்கிறேன், தயாரா இருக்கேன்னு சொல்றாரு. எடப்பாடியார் வந்து ஒரு தடவை டங் ஸ்லிப் ஆகி ராமாயணம் சேக்கிழார்னு சொல்லிட்டாரு. உடனே இவர் சொல்றாரு, சேக்கிழார் எழுதிய ராமாயணத்தை கொண்டு வர சொல்லுங்க, நாங்க படிக்கிறோம். ஐயா கண்டிப்பா கொண்டு வரோம். உங்க அப்பா சொன்ன ஆகஸ்ட் இருபத்தி ஏழு சுதந்திர தினத்தன்னைக்கு எனக்கு போன் பண்ணு, கண்டிப்பா நான் கொண்டு வந்து உன்கிட்ட கொடுத்துறேன், டெஃபினட்டா கொடுக்குறேன், ரெடியா இருக்கு. தம்பி நீங்க பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்க பெரிய முழக்கமே வந்துடும். அண்ணன் சொன்ன மாதிரி கட்டிவா என்றால் வெட்டி வருகிற கூட்டம் அதிமுக கூட்டம். அதனால உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த பதவி இல்லை என்று சொன்னால் திமுக காரன் கூட உதயநிதி பின்னாடி நிக்க மாட்டான். இன்னைக்கு நீ துணை முதலமைச்சர், உங்க அப்பா முதலமைச்சர், நீ ஆட்சியில் இருக்கங்கிறதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு உங்க கூட நின்றுட்டு இருக்காங்க. அதனால இவர்களுடைய ஆட்சி என்பது குடும்ப ஆட்சி, அவர்களுடைய குடும்பத்துக்கு நன்மை பயக்கிற ஆட்சி என்பதை நீங்கள் எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல இன்னொரு தடவை கைதுங்க. ஒரு அருமையான, அதான் சொல்றேன், ஒரு மணி நேரம் நாங்க மெடிக்கல் காலேஜ்லயே உட்கார மாட்டோம். ஆனா பிள்ளைங்க பாவம் நம்ம பேசுறத பூரா கேட்டுக்கிட்டு கிட்டத்தட்ட இப்ப ஒரு ரெண்டு மணி நேரம் தாண்ட போகுது. இப்ப அருமையா உட்கார்ந்துருக்கா. அவங்க அவங்க லீடர் வந்தோன்னா போன கையில எடுத்துட்டான், அலர்ட் ஆயிட்டான். ஏன் அலர்ட் ஆகுதுன்னா, சுந்தருக்கு நீங்க மரியாதை கொடுக்குறீங்க, அவங்க ஒரு அட்டென்ஷன் இங்க வந்துருச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? தோல்ல கை போட்டீங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு, நம்ம ஆள் போட மாட்டேங்கிறார். அவர்களுக்கு வழி விடுங்கள் என்று சொல்லவில்லை, அவர்கள் கரம் பிடித்து அரசியலிலே வழிகாட்டுங்கள். பூத் வேலைன்னா என்ன, நோட் எழுதுறதுனா என்ன, பூத் கமிட்டினா என்ன, ஜாப்தானா என்ன பூரா யார் சொல்லி கொடுப்பா? ஓட்டு மட்டும் வேணும்னா எப்படி ஐயா ஓட்டு மட்டும் வாங்குறது, எப்படி ஐயா ஆட்சியை பிடிக்கிறது, எப்படி ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் ஆகிறது? பாத்துங்க, இதான் பாயிண்ட். சுந்தர், ஏன் இந்த கூட்டத்துல நம்ம அதிமுக எடப்பாடியாரை பத்தி உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ, இல்ல பொதுவா அரசியல் பிடிச்சிருக்கு பிடிக்கல, என்ன கருத்து இருந்தாலும் சொல்லலாம். நீ பாட்டுக்கு அங்க திரும்பி பேசு, உனக்கு தோணுனதை பேசு, பாசிட்டிவா தான் பேசணும்லாம் ஒண்ணும் இல்லை.
அதிமுக அன்பிற்கு மிகுந்து வந்திருக்கும் மக்களுக்கு முதல் வணக்கம். அதிகபட்ச அரசியல் அறிவு இல்லாத காரணத்தினால் சில பல விஷயங்களை பத்தி மட்டும் இப்போ இப்போதைக்கு சொல்றதாக இருக்கிறேன். இப்போ அதிமுக வரணுன்றதுக்காக ஐயா அம்மா எல்லாரும் நிறைய விஷயங்களை சொன்னாங்க. இப்போ நான் ஏன் வந்து திமுக இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக சில விஷயம்லாம் சொல்றேன். இப்போ ஒரு சில மாதங்களுக்கு முன்ன மழை வந்தது, வெள்ளம் வந்தது, நான் வந்து பார்த்தோம், இதை செஞ்சோம் அதை செஞ்சோம் அப்படின்னு நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல பரப்புனாங்களே தவிர யாரும் வந்து எதுவும் பார்க்கல, எதுவுமே செய்யல. அதுதான் உண்மை. நியூஸ் சேனல்ல மட்டும் நியூஸ் சேனல்ல மட்டும் அவர் வந்த மாதிரி அவர் வீட்டு வாசல்ல இருந்து இறங்கி வந்து தண்ணியில வந்து திருப்பி வீட்டு உள்ள போயிடுவாரு. அதுதான் நியூஸ் சேனல்ல கொடுத்தது. அவரோட புகழை பரப்ப வேற ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் பேர் சொல்லலாமான்னு எனக்கு தெரியல.
சொல்லலாம் சொல்லலாம், தாராளமா சொல்லலாம்.
அவர் வந்து இந்த ஸ்டேஜ் ஸ்டேஜா ஏறி தகாத வார்த்தைகளை பேசி அடுத்தவங்களை அசிங்கப்படுத்துறதும் அவங்கள தக தரக்குறைவா பேசுறதும் அதுக்காக மட்டும் அவரை கட்சியில வச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி பேசி கட்சியில இருந்து ஒதுக்குற மாதிரி நைஸா ஒதுக்கிட்டு திருப்பி அதே இடத்துல இருந்து வந்துட்டு நான் வந்து திருந்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இங்கே வந்து பாதி நேரத்தில் பேசின்னு இருக்கிறாரு. இப்போ அதே மாதிரி அந்த தண்ணி, இப்போ பஸ்ஸு, இந்த லேடிஸுக்கெல்லாம் பஸ் ஃப்ரீ அப்படின்னு மகளிருக்கு இலவசம் அப்படின்னு பஸ் விட்டாங்க. அந்த பஸ் வர்றதே இல்லை. இப்போ ஃபுல்லா சிகப்பு பஸ், நீல கலர் பஸ், நீலச்சி பஸ். அந்த அந்த வெள்ளை போர்டுக்காக நாங்க ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நின்று ஏறி போவாங்க அவங்க. அப்புறம் எதுக்கு இலவசமா கொடுக்கணும்? இலவசமா கொடுத்ததே வேஸ்ட் தானே. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். இப்போ அம்மா ஆட்சி இருக்கும்போது சொன்னாங்க, லேப்டாப் கொடுத்தாங்க, சைக்கிள் கொடுத்தாங்க, அது மாதிரி எல்லா விஷயங்களும் கொடுத்தாங்க, மிக்சி, கிரைண்டர். அவர் இப்ப கொடுத்ததை சொல்லணும்னா நான் டிவி கொடுத்துட்டேன், அந்த டிவி முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, ரெண்டு வருஷம் தான் போனதே, ரெண்டு வருஷம் ஓடுச்சு, அவ்வளவுதான். இப்போ கொடுத்தது வந்து இப்போ அம்மா ஹோட்டல் திறந்து வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு நியூஸ்ல அம்மா ஹோட்டல் வந்து நாங்க மூட மாட்டோம், அது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னையில இருக்க முக்காவாசி அம்மா ஹோட்டல் மூட்டாங்க. இந்த மாதிரி அவங்க வந்து அம்மா ஹோட்டல் அம்மா பண்ணதை அழிக்கணும், அது வரக்கூடாது அப்படின்றதுக்காக பண்ணிட்டு அதை நாங்க பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லி தலைகீழ நிக்கிறது தான் இப்போதைக்கு அவங்க பண்ற வேலை எல்லாமே அதே தான். இப்போ இப்போ நான் டாக்டர்னா என் பையனும் டாக்டர் ஆகணும் அப்படின்னு கிடையாது. அவங்க அப்பா சிஎம்னா அவங்க பையனும் சிஎம் ஆகணுமா? அவ்வளவுதான்.
எது எந்த ஒரு அறிவு எதுவுமே இப்ப எனக்கு இருக்கிற குறைஞ்சபட்ச அரசியல் அறிவு கூட அவனுக்கு இருக்காது.
அசிங்கப்பட்ட ஆட்டோக்காரங்கிறது இதுதான்.
சில பேர் சொல்றதை மட்டும் வச்சு கேட்டுட்டு இந்தா பான்னு எழுதி கொடுப்பாரு அவங்க அப்பா, அதை போய் அவர் மைக்ல பேசுவாரு. இது ஒன்னே ஒண்ணுதான் அவர் பண்ற ஒரு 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 விஷயமே. அது மட்டும் தான் அவன் ஆட்சிக்கு வந்து பண்றது. இப்ப அவங்க அப்பா இருந்தாரு, அவருக்குள்ள வந்தாரு, இப்ப அவருக்குள்ள வந்தாரு, அத்தா அவருக்குள்ள வருவாரு. நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்து இப்படியே நின்னுட்டே இருக்கணும். நீங்க வாங்க, நீங்க வாங்க, நாங்க உங்களுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதிமுக அப்படி எதுவுமே நடக்கல இது வரைக்கும். ஃபர்ஸ்ட் எம்ஜிஆர் வந்தாரு, அவரும் மக்களுக்கு நல்லதை பண்ணாரு. அம்மா வந்தாங்க, அவரும் நல்லது பண்ணாங்க. இப்ப அடுத்து எடப்பாடியா வருவாரு, அவரும் நல்லதை பண்ணுவாரு, நல்லதை பண்ணாரு. அதுக்காக மட்டும்தான் இப்ப நம்ம எல்லாருமே இங்க நின்று ஆலோசனை கூட்டத்துல உட்காந்துட்டு இருக்கோம், நம்ம பேசுறதை கேட்டுட்டு இருக்கோம். அதை புரிஞ்சு எல்லாருமே அதிமுக ஓட்டு போட்டு ஆதரிச்சீங்கன்னா உங்க எல்லாருக்கும் நன்றி.
சுந்தருக்கு வந்து மாவட்ட செயலாளர் ஆன் the ஸ்பாட்ல ஒரு பரிசு அறிவித்திருக்கிறார். இந்த பகுதியினுடைய இளைஞர் இளம்பெண்கள் பாசறையினுடைய துணை செயலாளர் பொறுப்பை இங்கே வழங்கிட்டார். அதனால இனிமே கழக தோழர்கள், நம்முடைய பகுதி நிர்வாகிகள், இளைஞர் பாசறை துணை செயலாளர் சுந்தர் அவர்களை அவருக்கு நீங்க ஆதரவளித்து உங்களோடு பயன்படுத்திக் கொள்ளுமாறு பாசறை செயலாளர்கள் மூலமே அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஐயாட்டிலிருந்து ஒப்புதல், எடப்பாடியார் ஒப்புதல் வந்ததுக்கு அப்புறம் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிடுறாங்க. சரி, அந்த இளைஞனுக்கு தெரிகிறது அதிமுகவுல வாரிசு அரசியல் இல்ல, உழைச்சா தாண்டா பதவிங்கிறது தெரியுது. அப்ப இந்த இயக்கத்திற்கு இளைஞர்களை இழுக்காம இளைஞர் பூரா வர்றது இல்லைங்க, அவர் பின்னாடி போயிட்டாருங்க, இவர் பின்னாடி போயிட்டு, ஏங்க நம்ம தட்டி தூக்கணும்னா அத்தனை தம்பியும் நம்ம கூட வர்றதுக்கு தயாரா இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அவனுக்கு நல்லதை மட்டும் செய்திருக்கிற இயக்கம் அதிமுக. அவனுக்கு நம்ம போதையை கொடுக்கல, கஞ்சாவை கொடுக்கல. திமுக குடின்னு போதையை கொடுத்தா நாம படின்னு மடிக்கணினியை கொடுத்திருக்கோம். நமக்கும் அவனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, தயவு செய்து இது போன்ற இளைஞர் சக்திகளை நீங்க டேப் பண்ணி எடுங்க.